திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியாவில் தற்கொலை செய்பவருடைய எண்ணிக்கை சதவீதம் சமீபமாக அதிகரித்து வருகிறதாக என்சிஆர்பி தகவல் தெரிவித்திருக்கிறது. கடந்த நாளிலே கூட மத்திய பிரதேச மாநிலத்தில் ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் ஒன்று அரங்கே இருக்கிறது. ஒரே குடும்பத்தை சார்ந்த நான்கு பேர் குடும்பமாக ரயில் தண்டவாளத்தில் ரயில் முன்பாக விழுந்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே குடும்ப தலைவர் ரயில்வேயில் பணிபுரிகின்ற ஊழியர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ரயில்வே ஊழியருடைய பெயர் நரேந்திர சதார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சிகோடா கிராமத்தில், மத்திய பிரதேச மாநிலத்தில் ஜபல்பூர் மாவட்டத்தில் உள்ள சிகோடா என்று சொல்லப்படுகிற கிராமத்தில் அங்குள்ள பெட்டகாட் என்று சொல்லப்படுகிற ரயில்வே நிலையத்திற்குட்பட்ட பகுதியில் தண்டவாளத்தின் முன்பாக இவர்கள் குடும்பமாக தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நரேந்திர சதார் மற்றும் ரீனா இந்த தம்பதியினருக்கு ஆறு வயதில் ஒரு பெண் குழந்தையும் மூன்று மாதத்தில் ஒரு பெண் குழந்தையும் இருக்கிறது. இதை பார்க்கும் பொழுது எவ்வளவு ஒரு சின்ன குழந்தைகளை கொண்டுள்ள இந்த குடும்பத்திலே இப்படிப்பட்ட ஒரு தற்கொலைக்கு காரணம் குடும்பத்தில் ஏற்பட்ட சின்ன தகராறு என்று சொல்லப்படுகிறது. மாமியாரோடு மருமகளுக்கு உண்டான தகராறிலே இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாகவும் விசாரணையில் சொல்லப்படுகிறது. குடும்பத்தில் இன்றைக்கு உண்டாகிற சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக தற்கொலை வரைக்கும் செல்வது ஒரு வேதனையான காரியம். அற்ப காரியங்களுக்காக தற்கொலையே முடிவு என்கிற எண்ணத்திற்கு வருவதும் ஒரு கோழைத்தனமான தவறான ஒரு செயல். இந்தியாவில் என்சிஆர்பியின் கணக்கின்படி அது கொடுத்திருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டின் அறிக்கை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மூன்றாம் தேதி ஒரு ஆண்டறிக்கையை என்சிஆர்பி வெளியிட்டிருக்கிறது. தேசிய குற்ற ஆவண காப்பகம் இதனுடைய தகவலின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது சுமார் இருபத்தி ஏழு சதவீதம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டை கணக்கிடும் பொழுது ஒப்பிடும் பொழுது சுமார் இருபத்தி ஏழு சதவீதம் தற்கொலைகள் இந்தியாவில் அதிகரித்திருப்பதாக கூறப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இப்படிப்பட்ட சம்பவத்தை பார்க்கும் பொழுது இதற்காக பாரத்தோடு ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். கடந்த ஒரு ஆண்டிலே கூட நான்கு புள்ளி இரண்டுக்கும் அதிகமான சதவீதம் தற்கொலைகள் அதிகரித்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆகவே இதற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். சமீப காலமாக இளம் தலைமுறையினர், இளம் வயதினர், அதுவும் படிக்கின்ற மாணவ மாணவிகள் தோல்வி பயத்தினாலே நீட் தேர்வு, இன்னும் பள்ளிகளிலே பொது தேர்வை எழுதி முடிக்கும் பொழுது தேர்வு பயத்தினாலே இன்னும் தேர்வு முடிவுகள் வெளியாகும் போது நடைபெறுகின்ற தற்கொலைகள், அதே போல பெற்றோர் ஏதாவது ஒரு காரியத்திற்காக பிள்ளைகளை கண்டிக்கும் பொழுது பிள்ளைகள் மனமுடைந்து தற்கொலை செய்ய முயற்சி செய்வது, இது எல்லாம் தவறான ஒரு காரியம். எந்த ஒரு காரணத்திற்கும் எந்த ஒரு காரியத்திற்கும் தற்கொலை முடிவு அல்ல. ஆகவே வாழ்க்கையிலே எந்த காரியத்தையும் எந்த சூழ்நிலையும் மேற்கொள்ள முடியும் என்கிற நம்பிக்கையை கர்த்தர் கொடுக்க வேண்டும். ஒவ்வொருவருக்குள்ளும் கிரியை செய்கிற இப்படிப்பட்ட ஜனங்களை தற்கொலைக்கு தூண்டுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் அழிக்கப்பட வேண்டும். குறிப்பாக குடும்ப தலைவிகள் அநேகர் மன அழுத்தத்திற்குள்ளாகி தற்கொலை செய்கிற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. ஆகவே இந்த நாளிலே தற்கொலைகள் தடுக்கப்பட ஜெபிக்க இருக்கிறோம். இப்படி இளம் சின்ன வயதிலான குழந்தைகளை வைத்திருக்கிற குடும்பங்கள் தற்கொலை செய்வது ஒரு தவறான ஒரு முடிவு. இப்படிப்பட்ட காரியத்திற்கு மனதினை இடம் கொடுக்காதபடிக்கு ஒரு நல்ல முடிவோடு வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ள ஒவ்வொருவரும் ஒரு நல்ல முடிவை எடுக்க ஞானமுள்ள இருதயத்தை எந்த பிரச்சனையிலும் எதிர்கொள்ளக்கூடிய கிருபையை தர நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்தில் அதிகரித்திருக்கிற தற்கொலை எண்ணிக்கையை பார்த்து நாங்கள் வேதனையோடு அதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டை ஒப்பிடும் பொழுது ஆண்டவரே ஒரு மிகப்பெரிய அதிகப்படியான தற்கொலை எண்ணிக்கையை நாங்கள் பார்க்க முடிகிறது. ஆண்டவரே தகப்பனை, இருபத்தி இருபத்தி ஏழு சதவீதத்திற்கும் அதிகமான பேர் தொடர்ந்து தற்கொலை செய்து கொள்கிறார்கள் குடும்பமாக, தனிப்பட்ட விதத்திலே பல காரணங்களுக்காக என்று என்சிஆர்பி தன்னுடைய அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. ஆண்டவரே, மாணவர்கள், இளம் பிள்ளைகள், சிறு பிள்ளைகள் தற்கொலைக்கு நேராக கடந்து செல்வது, அதே போல இளம் வயதினர் குடும்பமாக தற்கொலை செய்வது, கடன் பிரச்சனைக்காக, வியாதி நிமித்தமாக மனமுடைந்து இன்னும் பொருளாதார பிரச்சனையில் வெளியே வர வழி தெரியாமல் வேலையின்மையினால் இப்படி ஏற்படுகின்ற தற்கொலைகள் முற்றிலும் தடுக்கப்பட ஜெபிக்கிறோம். குடும்பத்தில் சின்ன சின்ன காரியங்களுக்காக தற்கொலையை முடிவாக எடுக்கிற இப்படிப்பட்ட குடும்பத்தினருக்குள்ளே ஆண்டவரே தெய்வீக சமாதானம் உண்டாகட்டும். ஆண்டவர், எந்த ஒரு காரியத்திற்கும் தற்கொலை முடிவல்ல. தற்கொலைக்கு நேராக ஜனங்களை தூண்டுகிற சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், பெரியவர்கள், பெண்கள், முதியவர்களை தற்கொலைக்கு தூண்டுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் அழிக்கப்படட்டும். வரும் நாட்களில் எங்களுடைய தேசத்திலே தற்கொலை செய்வருடைய எண்ணிக்கை முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். மட்டுமல்ல, விவசாயிகளுடைய தற்கொலையும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். ஆண்டவரே, அரசாங்கம் அவர்களுக்கு தேவையான சலுகைகளை வழங்காதபடிக்கு ஆண்டவரே அதிக பது அதிகப்படியான பொருளாதார பிரச்சனையில் சிக்கி இருக்கிற ஒவ்வொரு விவசாயிகளும் ஆண்டவரே ஆசீர்வதிக்கப்பட, அதிலிருந்து மீட்கப்பட கவர்மெண்ட்டும் அதற்கேற்ற நடவடிக்கை எடுக்க ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சொல் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.